ஸோ இந்த வீடியோவில் நம்ம விரிவாக இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு மனுஷனுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மனசு இருக்குது. அது என்ன ரெண்டு மனசு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளி மனசு, இன்னொன்று வந்து ஆழ் மனசு. ஸோ இந்த வெளி மனசு என்ன பண்ணுது, ஆழ் மனசு என்ன பண்ணுது அப்படின்றத விரிவாக தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளி மனதோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிந்திக்கிறோம் இல்லையா, அந்த செயலை வந்து கொண்டு போய் நம்மளோட ஆழ்மனத்தை சேர்க்கறதுக்கான வேலையை செய்கிறது தான் இந்த வெளி மனது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம வெளி மனதிலேருந்து வந்த செயல்கள் அனைத்தையும் நம்மளோட ஆழ்மனதில் வந்து அது வந்து பதிவு வைக்கும். பதிவு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளோட உணர்ச்சிகளை தூண்டி விடும். ஸோ நம்ம உணர்ச்சிகளை தூண்டி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம நல்லதாக நினச்சிருந்தோம்னா நல்லதையே நடக்கிறதுக்கான சிந்தனைகளை நமக்கு தூண்டி விட்டுட்டே இருக்கும். நம்ம தீயவைகளாக நினச்சோம்னா தீயவைகளை செய்யறதுக்கான சிந்தனைகளே தூண்டி வைக்கும். ஸோ அதனால தான் நம்ம எப்பவுமே நினைக்கும் போது நல்லதே நடந்துச்சோம்னாக்கா நல்லதே நடக்கும்னு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்ம வெளிமனது கொடுத்த அந்த செயலை வந்து ஆழ்மனதில் பதிஞ்சிச்சுனாக்கா அது உடனே என்ன பண்ணும், அடுத்த வே கட்டமே அது செயல்படுத்த தொடங்கிவிடும். நம்மளோட ஆழ்மனசு பார்த்திங்கன்னா நல்ல கருத்துக்கும் கெட்ட கருத்துக்கும் ஒரே மாதிரி தான் செயல்படும். அதுக்கு வந்து கருத்து வேறுபாடே கிடையாது. அதனால தான் நான் திருப்பும் திருப்பும் சொல்கிறேன், நம்ம வந்து நல்லதாக நினைத்தா நல்லதே நடக்கும், கெட்டதாக நினச்சோம்னா கெட்டதையே நமக்கு செய்யறதுக்கு நம்மளோட ஆழ்மனசு தூண்டி விட்டுடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்ம எப்பயுமே நல்லதாகவே நினச்சிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் அது வந்து நல்லதாகவே நடக்கும். நம்ம எப்பயுமே கெட்டதாக நினச்சிட்டே இருந்தோம், நம்மளால் முடியல, நான் இதை செய்ய முடியல, நான் ஸ்டெப் எடுத்து வச்சேன், ஃபெயிலியர் ஆகிடுச்சி, இவ்வளோ இழந்துட்டேன் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா அதே தான் நமக்கு திரும்ப திரும்ப அந்த ஆழ்மனசு வந்து தூண்டி விட்டு நடத்திட்டே இருக்கும். ஸோ அதனால் ஒன்று இழந்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து அதை பற்றி நினைக்கவே கூடாது. அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம பாசிட்டிவாக நினச்சிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக பாசிட்டிவான வைப்ரேஷனை தூண்டி விட்டு நமக்கு நல்லதே நடக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்ம வந்து மிக ஆரோக்கியமாக சிந்திக்க தொடங்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட மனசும் அமைதியாக இருக்கும், நம்மளோட உடம்புகளும் அமைதியான நல்ல ஒரு விதத்தில் நமக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுற விதமாக இருக்கும். எந்த வித டென்ஷன் ஆகாமல் நம்மளோட உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்மளோட ஆழ் மனசு எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த விஷயம் வந்து உண்மைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உணவு உறுதிப்பூர்வமாக ஆயிடுச்சு அப்படின்னா அதை தான் அது வந்து உண்மைன்னு நினச்சிட்டு அது ஏற்றுக்கொண்டு அதுக்குண்டான வேலைகளை அது செய்ய ஆரம்பித்து விடும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நம்மளோட ஆழ் மனசுக்கு வந்து அதை வந்து பதிய வைக்கணும். எப்படி பதிய வைக்கணும்னா, நான் இதை தான் செய்ய போகிறேன், இதுதான் என்னோடய இறுதி முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மனசில் நினச்சிட்டோம்னா அந்த கருத்து தான் அது ஏற்படுத்தி நம்ம மனசில் வந்து நிலைநிறுத்திட்டு அதுக்குண்டான கரெக்டான வழியை நமக்கு காமிச்சு கொடுக்கும். லாஸ்ட்டில் அது வாழ்க்கையில் நமக்கு வந்து அது நிஜமாக நம்ம கண்ணு முன்னாடி அது நடக்கும். இது வந்து உறுதி நடந்திருக்கு. இது எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன்.
ஸோ நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நினைக்கும் போது அது வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம மனசில் இருந்து நம்ம மூளையில் உள்ள உயிரணுக்களில் போயிட்டு அது வந்து பதிவுகளாக பதிகிறதாகவும் உளவியல் அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதேமாதிரி மனநல மருத்துவர்களும் கூறியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து எந்த ஒரு கருத்தை நம்ம மனசில் பதிவு வைக்கிறோமோ அது மூளையில் போயிட்டு ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ அதே உங்களுக்கு ரிப்பீட் ரிப்பீட் ரிமைண்டர் கொடுத்துட்டே இருக்கும். அதுதான் உங்களுக்கு வந்து கனவாக வந்து வெளிப்படுறது. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் அது நிஜமாக வந்து நடக்கிறது. ஸோ அதனால் எண்ணுவதை உயர்வாகவே எண்ணுவோம், நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களுடன் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.